இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மீக்கா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாயிருக்கின்றாய். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் பிறக்கப் போவது எத்தனை மகிழ்ச்சி நமக்கு, எத்தனை ஆனந்தத்தை தருகின்றது இல்லையா? இன்றைய வசனத்தில் நாம் பார்ப்பது என்னவென்றால், இயேசு பிறப்பதற்கு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மீக்கா முன்னுரைத்தது. பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிகச் சிறியதாய் இருக்கின்றாய் நீ, ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகின்றவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார். ஆனால் இவ்வாறு மீக்கா முன்பே கூறியிருந்தாலும் அது நடைபெறுவதற்கான எந்த சாத்திய கூறுகள் இல்லை. மிகவும் சிறியதாய்தான் வாய்ப்புகள் இருந்தது. தாவீதின் வம்சத்தில் இயேசு பிறப்பார் என்பதற்கு சூழ்நிலைகளும் மிக கம்மியாய் இருந்தது. ஏன் தெரியுமா? தாவீதின் வம்சத்தில் ஒரு குடும்பமும் பெத்லகேமில் இல்லாதவாறு அனைவரும் சிதறுண்டு போனார்கள். நாசரேத்தில்தான் தாவீதின் வம்சத்தில் வந்த ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இயேசு எங்கு பிறப்பார் என்று மீகா கூறினார்? பெத்லகேமில் இல்லையா? மீகா தீர்க்கதரிசியின் சமகால தீர்க்கதரிசிதான் ஏசாயா. அவரும் இதையேதான் குறிப்பிட்டு இருந்தார். ஆம் நண்பர்களே, பெத்லகேம் யூதாவின் குடும்பத்திலே ஒன்றும் இல்லாததாய் அக்காலத்தில் கருதப்பட்டாலும் அதை தேர்ந்தெடுத்து அதே பெத்லகேமில்தான் நம் இயேசுபாலன் பிறந்தார். சமாதான பிரபுவாக வெளிப்பட்டார். அதே போலதான் உங்களோடு வாழ்பவர்கள், உடன் பிறந்தோர், வேலை செய்பவர்கள், குடும்பத்தார் மத்தியில் இன்று நீங்கள் மிகச் சிறியவராய், எளியவராய், ஒன்றும் இல்லாதவராய் இன்று நீங்கள் இருக்கலாம். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றலாம். ஆனாலும் உங்களிடம்தான் இயேசு பாலகன் பிறப்பார். நித்தியத்தில் இருந்து உங்களுக்கு சகலமும் வழங்கப்படும். அவர் அதிசயமான காரியங்களை உங்கள் மத்தியில் செய்வார். வாழ்வில், உங்கள் தொழிலில், குடும்பத்தில் நீங்கள் உயர ஆலோசனைகள் தருவார். ஏன் தெரியுமா? இயேசு பாலன் அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா. எனவே கவலையே வேண்டாம். பிறக்க இருக்கும் தேவபாலனிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பியுங்கள். குடும்பமாய் இணைந்து தினமும் கிறிஸ்து பிறப்பு மன்றாட்டை ஜெபியுங்கள். பாலனை தன் கருவில் தாங்கி பெற்ற அன்னை மரியிடம் ஜெபமாலைகளை நன்றி மாலையாக தினமும் சமர்ப்பியுங்கள். கன்னி ஈன்ற செல்வமாகிய இயேசு பாலனின் பராமரிப்பை, பாதுகாப்பை, ரட்சிப்பை, ஆசியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, மிகச் சிறியதாக அந்த நாட்களில் இருந்த பெத்லகேமில் இஸ்ரவேலை ஆளப்போகிற தேவனாகிய நீர் பிறந்தீரே, அதேபோல் இந்த ஏழையின் உள்ளம் என்னும் குடிலிலும் நீர் பாலகனாய் அவதரித்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாய், உயர்த்த வேண்டுமாய், பாதுகாக்க வேண்டுமாய், நல்வழிப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.